ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தோட ரெண்டாவது சனிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் போல் பூஜைக்கு தேவையான பூக்களையும் அதுக்கப்புறம் கொஞ்சம் துளசி மாலை, அதுக்கப்புறம் உதிரியாக கொஞ்சம் துளசியும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பூஜைக்கு வந்து எப்படி பெருமாள் படத்தை ரெடி பண்ணுறோன்றதை பாருங்கள். அன்னைக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு நம்ம வந்து நெத்தியில் நாமம் போட்டுக்கணும். அதாவது சனி புரட்டாசியில் வர சனிக்கிழமைகளில் நெ நம்ம நெத்தியில் வந்து திருநாமம் இட்டுக்கிட்டு நம்ம வந்து பூஜை செஞ்சோம்னாக்கா அதோட பலன் வந்து அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால் நாங்கள் புரட்டாசி மாதத்தில் வர எல்லா சனிக்கிழமையும் சின்ன வயசுலேருந்தே வந்து நெத்தியில் நாமம் போட்டு விட்டுருவாங்க எங்கள் அம்மா. அப்படி தான் நாங்கள் வந்து ச புரட்டாசி மாத பூஜை வந்து எனக்கு தெரியும். வந்த இடத்துல கொஞ்ச நாள் நடுவில் விட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் கழித்து நானாக வந்து புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை பூஜையெல்லாம் செய்ய கற்றுக்கிட்டேன். அது வரைக்குமே என்னால் நடுவில் பத்து வருஷம் விட்டு போச்சு. வீட்டில் பிறந்ததுலேருந்தே நம்ம புரட்டாசி விரதம் இருந்தவங்க கல்யாணம் முடிச்சிட்டு வந்தோடனே இந்த வீட்டில் அந்த மாதிரி மாதம் முழுக்க விரதம் இருக்கிற பழக்கம், எல்லா சனிக்கிழமையும் பூஜை செய்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சனிக்கிழமை மட்டும் அவங்க வந்து கோவிந்தா கும்பிடுவாங்க. அதாவது சனிக்கிழமை பூஜை செய்வாங்க. வடை, பாயாசம், சாதம், சாம்பார், பொரியல்லாம் செஞ்சு படைப்பாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை உடனே மாற்ற முடியாது இல்லையா? ஒரு குடும்பத்துக்கு நம்ம வந்துட்டோம்னாக்கா உடனே வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அது மாதிரி தான் வந்து என்னால் வந்து ஒரு பத்து வருஷம் கேப் ஆகிடுச்சு. என்னோடய விரதத்தை நான் விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய சூழ்நிலைகள் வந்து என்னை மாற்றிடுச்சு. அதாவது இவங்களையும் மாற வச்சிடுச்சு, பெருமாள் மாற வச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத விரதம் இருந்து பூஜை செய்ய முடிவு பண்ணி நல்லபடியாக ஃபஸ்ட்டு வாரம் பூஜையை முடிச்சிட்டோம். இது வந்து ரெண்டாவது வாரம். எப்பவும் போல் மாவிளக்குக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மாவிளக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி மாவில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு மாவிளக்கு பிடிச்சிட்டேன். இப்போ நம்ம மாவிளக்கு ஏற்றிடலாம். அம்பாளுக்கு எப்படி வந்து நம்ம ஆடி மாதத்தில் மாவிளக்கு போடுறோமோ அதே மாதிரி புரட்டாசிலையும் ரெண்டு விளக்கு போடுவாங்க சில வீடுகளில். நானுமே போன வருஷம் புரட்டாசி மாத வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பூஜை வீடியோ, ரெண்டு மாவிளக்கு போட்டிருப்பேன். ஆனால் இந்த வாட்டி என்னமோ தெரியல, எனக்கு ஒன்றே போதும் அப்படின்னு தோணிருச்சு. அதனால் ஒரே மாவிளக்கு தான் நான் ஏற்றுறது. மாவிளக்கு போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு நல்லதொரு பலன் வரும் அப்படின்றத நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதனால் இன்றைக்கி அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு வறுமையில் இருக்கிறவங்க எப்படி பெருமாளை வணங்கினா எவ்வளோ செல்வம் நமக்கு சேருன்றதை நான் போன வாரம் சனிக்கிழமை பூஜை வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து அதே ஒரு வறுமையில் இருந்த ஒரு கதை கூட நம்ம சொல்லலாம். என்ன கதைன்னா, இப்போது கிருஷ்ணர், பெருமாள், ராமர் எல்லாம் ஒன்று தானே. இப்போது வந்து கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு வந்து, அதாவது அவரோட நண்பன் வந்து குசேலன் அப்படின்னு ஒரு நண்பர் இருந்தார், கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு. அவர் வந்து அந்த குசேலன் வீட்டில் வந்து நிறைய வறுமை, அதாவது பசங்கள்லாம் பசியும் பட்டினியுமாவே இருக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணர் வந்து ஒரு உயர்ந்த ஒரு கடவுள் இல்லையா, அவர் நினச்சா எது வேணாலும் செய்ய முடியும். தன்னோட நண்பன்கிட்ட அவர் வந்து ஒரு எனக்கு வறுமையாக இருக்க, எனக்கு ஏதாவது செய்யுன்னு சொல்லிட்டு அவரால் கேட்கவே முடியாது. ஆனால் அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு தன்னோட நிலையை சொல்லுங்கள், கிருஷ்ணர் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தால் ஒரு பிடி நெல்லை வச்சு அவலாக அதை தயார் பண்ணி அவர் கையில் கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ வந்து கிருஷ்ணரை வந்து குசேலன் பார்க்கும்போது தனக்கு வறுமைன்றதே தன்னோட நண்பன்கிட்ட சொல்ல முடியாமல் அவர் அப்படியே கதி கலங்கி, அதாவது வருந்தி பயந்து நடுங்கி இருப்பார். அப்போது அவர் இவரை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவங்க வீட்டில் எல்லா செல்வ நிலைகளும் வந்துடும். இதை வந்து நம்ம படங்களில் பார்த்துருப்போம், அதாவது பக்தி படம் பார்ப்போம் இல்லையா, அந்த படங்களில் பார்த்துருப்போம். இப்போ நான் இந்த விஷயத்தில் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் வறுமை இருக்குது அப்படின்றத நம்ம பெருமாளுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் பாட்டு பூஜை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எப்படி குசேலனுக்கு வந்து பெருமாள் வந்து, அதாவது கிருஷ்ணர் வந்து அவர் கேட்காமையே அவர் செல்வத்தை வாரி வாரி கொடுத்தாரோ, அதே மாதிரி தான் நமக்கு வந்து எவ்வளோ வறுமை இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோட பெருமாளை அது, அதாவது ஏழுமலையான் இந்த புரட்டாசி மாதத்தில் யார் வீட்டில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு, அதாவது தீர்த்தம், அதில் ஒரே ஒரு இலை துளசி போட்டு நான் என்னோடய படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு துளசி மாலையோ இல்லை ஏதாவது ஒரு பூவோ தன் படத்துக்கு வச்சு படத்து முன்னாடி அந்த தீர்த்தத்தை வச்சு ஒரே ஒரு தடவை கோவிந்தா அப்படின்னு சொன்னாவே அவர் வீட்டுக்கு ஓடோடி வந்துடுறதா சொல்கிறாங்க. அது வந்து உண்மையும் கூட. எங்கள் வீட்டில் எங்கள் வாழ்க்கையுமே அப்படி தான் படிப்படியாக நாங்கள் மேலே வந்தோம், வந்து இன்றைக்கி இன்னமும் படிப்படியாக மேலே தான் இருப்போம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாள் பூஜை வந்து எப்படி இருக்கணும்னா, நமக்கு வந்து பெருமாள் படி அளக்க மாட்டார் அப்படின்ற எண்ணமே வரக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலையை பெருமாளை நம்பிக்கையோட ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லா குடிச்சு குளித்து முடித்து வீட்டை க்ளீன் பண்ணி அந்த பெருமாள் படத்துக்கு முன்னாடி நின்று ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு, நாராயணா கோவிந்தா வெங்கடேசா ஏழுமலையானே, என்னோட நிலையை நீ புரிஞ்சிக்கோ, எனக்கு என்ன தேவையோ அதை நீ கொடு, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு தன்னோட நிலையை வந்து நீங்கள் சொல்லி அவர் முன்னாடி அழுதிங்கன்னா அது வந்து நம்மளோட தேவையை நம்ம கேட்குறது நம்மளோட உரிமை இல்லையா? கண்டிப்பாக அவர் முன்னாடி நின்று நீங்கள் கேளுங்க.
ஆனாலுமே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, நிறைய ஆயிரக்கணக்கான மடங்கு வந்து, அதாவது அடுத்த ஒரு படிநிலைக்கு கண்டிப்பாக பெருமாள் வந்து நம்மளை உயர்த்துவார். ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இது அனுபவபூர்வமான ஒரு உண்மை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய குடும்பங்களில் பாருங்கள், இந்த புரட்டாசியில் சனிக்கிழமை பூஜை செய்வாங்க. முன்னாடி காலத்துலலாம் வந்து எந்த ஒரு யூடியூபுமோ இது எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச பக்தியெலாம் வந்து ஏழுமலையான திருப்பதி வெங்கடாஜலபதியை கண்டிப்பாக அவங்க வந்து வீட்டில் சாமி கும்பிட் கும்பிட்டு அவங்க கடமையை அவங்க செஞ்சாங்க. அதனால் யா யாரெல்லாம் வறுமையில் இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் நல்ல முறையில் தான் வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பூஜை செய்யுங்க. இப்போ வந்து நம்ம பெருமாள் பக்தி அவர் என்ன கொடுப்பாருன்றதை நம்ம கதையாக பேசி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆயிடலாம். இந்த மாதிரி வாழை இலையில நீங்கள் வந்து பிரசாதம் செஞ்சு படைங்க. ஏன்னா வாழை இலை வந்து ரொம்ப சுத்தமான ஒரு தெய்வத்துக்குரிய ஒரு இலைன்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி வாழை இலையில தலை அதை நுனி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இலை வச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெய்வேத்தியத்துக்கு என்னென்னா பிரசாதம் மிளகு பொங்கல் தான் வந்து நான் செஞ்சேன். ஏன்னா போன வாரம் வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிட்டோம். இந்த வாரம் வந்து இப்போ நம்ம வந்து மிளகு பொங்கல் செஞ்சுருக்கோம். அடுத்த வாரம் எங்கள் வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை படையல் போட போகிறோம். அதாவது வடை, பாயசம், அதுக்கப்புறம் அவியல், பொரியல் அதெல்லாம் சேர்த்து செஞ்சு போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெருமாள் வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து தடைகள் வருதா இல்லை தடை இல்லாமல் பார்த்து என்னோடய பூஜையை நிறைவேற்றுறா நிறைவேற்றுறதுக்கு அவர் உதவி செய்கிறாரான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெருமாளை வந்து கண்டிப்பாக பூஜை செய்யறதுக்கு நம்ம வேண்டிப்போம். ஏன்னா பெருமாள் பூஜைன்றது எப்போவுமே கொஞ்சம் அவர் நிறைய சோதனை பண்ணுவார், தடை பண்ணுவார் சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, திருப்பதிக்கு போகணுன்னு நம்ம நினச்சோம்னாக்கா அது வந்து நடக்கவே நடக்காதான். ஆனால் அவர் வந்து நம்ம வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா திடீர்னு கிளம்பி நம்ம கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. இந்த வாட்டி நாங்கள் புரட்டாசி மாதம் எப்போவுமே போயிடுவோம், ரெண்டு பேருமே திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த வாட்டி வந்து எங்களால் போக முடியலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. ஏதாவது ஒரு நாள் வந்து நாங்கள் முடிவு பண்ணி போகிறதுக்கு முயற்சிக்கிறோம். முடிஞ்சால் போகணும்னு முடிவு பண்ணுறோம். அது வந்து பெருமாள் எங்களை அழைச்சாருன்னா நாங்கள் வந்து புரட்டாசி மாதத்துல ஒரு நாள் வந்து திருப்பதி ஏழுமலையான பார்த்துட்டு வந்துடணும்னு என்னோடய ஆசை தான். ரெண்டு வருஷம் அது நிறைவேறியிருக்கு. இப்போ இந்த வருஷம் மூணாவது வருஷம். அது என்ன முடியுமா முடியாதான்றது அந்த பெருமாள் கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம பூஜைக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். அழகாக இலை போட்டு வெத்தலை பாக்கு பழம் எப்பவும் போல் வச்சாச்சு பெருமாளுக்கு. அதுக்கப்புறம் மிளகு பொங்கல் செஞ்சோம் இல்லையா, அதையும் வச்சாச்சு. உடைக்கிறதுக்கு தேங்காய் வச்சுருக்கோம். எப்போவுமே பூஜையில் வந்து நம்ம சாமி கும்பிட்ற விஷயத்தில் தேங்காய்க்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் உண்டு. ஏன்னா அதுக்காக நிறைய ஐதீகம், அதாவது தேங்காவுக்காக நம்ம பேச ஆரம்பித்தோம்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் அது வந்து ஒரு எது நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு அந்த தேங்காய் உடைக்கிறதுல. அதனால் நாங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை பூஜையிலையும் தேங்காய் உடச்சிருவேன். அது அதுக்கப்புறம் இப்போது பெருமாள் பூஜையிலையுமே வந்து தேங்காய் உடச்சிடுறது. ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா தேங்காய் உடைக்கிறத பழக்கமாக வச்சுக்குவாங்க. நம்ம பழகிட்டே வர விஷயங்கள் வந்து அதுவே வழக்கமாக மாறிடும். அப்போ வந்து நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம ரொட்டீனாக செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பூஜைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கற்பூர ஆர்த்தி செஞ்சு பூஜை செஞ்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜையில் கண்டிப்பாக இருக்கணும் தேங்காய். இப்போ இந்த மாதிரி பெருமாள் பூஜை பண்ணும்போது தேங்காய் உடைச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி நம்ம வந்து துளசியால் பெருமாளை அர்ச்சனை செஞ்சிடலாம். எங்களுக்கு வந்து மந்திரங்கள்லாம் எதுவும் தெரியாதுங்களா. இந்த மாதிரி கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சொல்லி தான் நாங்கள் வந்து அர்ச்சனையை வந்து பெருமாளுக்கு செஞ்சுருவோம். நீங்களும் இதே மாதிரியே கண்டிப்பாக பூஜைகள் செய்யுங்க. உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டிலே ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. ஓகேங்க, பூஜை வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் கோவிந்தா கும்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை கோவிந்தா கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கமெண்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, கோவிந்தா கோவிந்தான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, bye, thank you. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.